வணக்கம். அம்மாவின் ஜோதிட குறிப்புகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ரிஷப ராசிக்கான விளம்பி வருஷ தமிழ் புத்தாண்டு பலன்களை தற்போது பார்ப்போம். சித்தர் ஜோதிட முறைப்படி கணித்து கொடுத்தவர் சித்த ஜோதிடர் நாகரத்தினம் ஐயா அவர்கள். தமிழ் புத்தாண்டு பிறக்கும் போது உங்களின் ராசிக்கு அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்தில் சனி பகவானும் 6ஆம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் குரு அமர்ந்து உங்களின் தனம், தொழில் மற்றும் விரயஸ்தானத்தினை பார்க்கிறார்கள். இதை ஆங்கிலத்தில் டபுள் வாமி என்பார்கள். அதாவது இரு பக்கத்திலிருந்தும் கெடுதல்கள். முக்கியமான இரண்டு கிரகங்கள். ஒருவர் ஆயுள் மற்றும் ஜீவனத்திற்கு அதிபதியான சனீஸ்வரன் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். நல்லதை செய்யும் குருவோ 6ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு வேலை, தொழில், லாபம், விரயஸ்தானங்களை பார்க்கிறார். வேலை மற்றும் வியாபாரம் செய்யும் ரிஷபராசிக்காரர்கள் உடனடியாக செய்ய வேண்டியது இரண்டு. ஒன்று, திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபட்டு உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து குரு பகவானின் தோஷத்தினை உடனடியாக போக்கிக் கொள்ள வேண்டும். பிறகு சனீஸ்வரின் முக்கிய ஸ்தலங்களான திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு அல்லது குச்சனூர் இவற்றில் ஏதாவது ஒன்றுக்கு சென்று அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த இரண்டினை செய்தால் 75% உங்கள் கஷ்டங்கள் போய்விடும். பிறகு வாரா வாரம் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு அல்லது நவக்கிரக குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து வர தொழில் மற்றும் வேலை நல்லபடியாக செல்லும். கடன்கள் சிறிது சிறிதாக குறையும். லாபம் படிப்படியாக ஏறும். மேலும் மாதம் ஒரு முறை வியாழக்கிழமை அன்று ஏதாவது ஒரு சித்தரை வணங்கி வந்தால் நல்ல பலன்கள் பல மடங்கு பெருகும். சனிக்கிழமைகளில் சனீஸ்வரனுக்கோ அல்லது ஹனுமாருக்கோ அர்ச்சனை செய்து வர உடல் நல பாதிப்புகள் சரியாகும். வேலை நிரந்தரமாகும். பெண்கள் மற்றும் வயதானோர் வியாழக்கிழமை குருவுக்கும் மற்றும் சனிக்கிழமை சனீஸ்வரனுக்கும் அர்ச்சனை செய்து வந்தால் போதுமானது. இந்த அர்ச்சனையை ஈடுபாட்டோடு செய்து வந்தால் எந்த கஷ்டமும் உங்களை அண்டாது. மனம் அமைதியாகவும் குடும்பத்தில் சந்தோஷமும் ஆயுள் ஆரோக்கியம் நல்ல விதமாகவும் இருக்கும். எப்பொழுதெல்லாம் மனம் சஞ்சலப்படுகிறதோ அப்பொழுது உங்களுக்கு பிடித்த சித்தரை மனதால் நினைப்பதை வழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வருடம் மிகவும் சிறப்பான வருடமாக மாறிவிடும். நன்றி, வணக்கம்.